வணக்கம். இந்த இடம்லாம் Bombay Underworld தாதாவாக இருந்த வரதா பாய் என்கின்ற வரதராஜ முதலியார் அவர்களிடம் எப்படி ஒருமுறை உமா மகேஸ்வரன் அவர்கள் கடத்தலுக்காக போதைப் பொருளை கேட்கிறார் என்பதையும், இந்தியா வழங்கிய ஆயுதங்களை தமிழ் ஆயுத அமைப்புகள் எப்படி விற்று பணம் சம்பாதித்தனர் என்பதையும், புளொட் முகாமில் வைத்து அளிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் பற்றியும், மற்ற தமிழ் அமைப்புகள் கெரில்லா போர் முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்த நிலையில் புளொட் அமைப்பு மட்டும் ஸ்லீப்பர் செல் போர் முறைக்கு முக்கியத்துவம் கொடுக்க அவர்கள் கூறிய ஒரு பலமான காரணம் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்லீப்பர் செல் ஈழ ஆயுத போராட்ட வரலாற்றில் உருவான பெரிய ஆயுத அமைப்புகளில் புளொட் மட்டும் ஒரு வித்தியாசமான போர் முறை, அதாவது ஸ்லீப்பர் செல் போர் முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. ஸ்லீப்பர் செல் இந்த வார்த்தையை தமிழ்நாட்டில் பிரபலப்படுத்திய படம் துப்பாக்கியாகும். அதற்கு முன்பு இதை பற்றி சாதாரண மக்களுக்கு அவ்வளவாக தெரியாது. ஸ்லீப்பர் செல் என்பது கிட்டத்தட்ட சீக்ரெட் ஏஜென்ட் போல் இருப்பதுதான். சாதாரண மக்கள் போல மக்களோடு மக்களாக வாழ வேண்டும். தங்களுக்கான மிஷன், அதாவது வேலை வந்தவுடன் அதை செய்து முடிக்க வேண்டும். அதுவரையில் தன்னை சுற்றி இருப்பவர்கள் யாருக்கும் இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக் கொள்வார்கள். சரி, இதை ஏன் புளொட் அமைப்பு கையில் எடுத்தது என்று அவர்களிடம் கேட்டபோது அதற்காக புளொட் அமைப்பு கொடுத்த விளக்கத்தில் ஓரளவு நியாயமான காரணம் இருந்தாலும் அது நடைமுறைக்கு ஒத்து வராத மாதிரி தான் இருந்தது. அதாவது இராணுவம் மீது தமிழ் ஆயுத குழுக்கள் தாக்குதல் ஒன்றை நடத்தினால் அதன் பின் இராணுவம் சும்மா இருக்காது, நிச்சயம் பழி வாங்குவார்கள். அதாவது தாக்குதல் நடத்திவிட்டு தமிழ் ஆயுத குழுக்கள் அங்கிருந்து தப்பி சென்று விடுவார்கள். ஆனால் தாக்குதல் நடந்த பகுதியில் வாழும் தமிழ் மக்களால் அப்படி செய்ய முடியாது. இராணுவத்தின் கோபத்தை அந்த மக்கள் தான் எதிர்கொள்ள வேண்டும். இதனால் கெரில்லா போர் முறையால் தமிழ் மக்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்பது புளொட் அமைப்பின் வாதமாக இருந்தது. எனவே முதலில் ஈழம் முழுவதும் ஸ்லீப்பர் செல் நெட்வொர்க்கை உருவாக்கி அதன் பின் ஒரு மரபுவழி படையை கட்டி அதன் பின் ஆயுத போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று அப்பொழுது இந்த புளொட் தலைமை நம்பியதாக கூறப்படுகிறது. ஆனால் நடைமுறையில் இது சாத்தியமில்லை என்றே கூறலாம். ஏனெனில் நேரடியாக ஒரு மரபுவழி படையை உருவாக்குவது என்பது சாத்தியமே இல்லை. ஏனெனில் ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெற்ற இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளே பிரிட்டிஷ் படையில் உருவாக்கப்பட்ட இராணுவ கட்டமைப்புகளை அப்படியே பயன்படுத்தி தான் தங்கள் நாட்டு இராணுவத்தை உருவாக்கினர். அப்படி இருக்கும்போது தமிழ் ஆயுத குழுக்களால் நேரடியாக ஒரு மரபுவழி படையை கட்டியெழுப்பது என்பது இயலாத ஒன்றுதான். ஆயுதம் விற்பது 1983 இறுதியில் மற்றும் 1984ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இந்திய இராணுவம் தமிழ் ஆயுத அமைப்புகளுக்கு இராணுவ பயிற்சி வழங்கியதோடு குறிப்பிட்ட ஆயுதங்களையும் வழங்கியது. அவ்வாறு வழங்கப்பட்ட ஆயுதங்களை EPRLF உட்பட பல அமைப்புகள் விற்று பணம் பார்த்ததாக கூறப்படுகிறது. அதாவது இந்திய இராணுவம் EPRLF அமைப்புக்கு வழங்கிய ஆயுதங்கள் அனைத்தையும் இந்தியாவில் இயங்கும் நக்சலைட்ஸ் அமைப்புக்கு EPRLF அமைப்பு அப்படியே விற்று விட்டார்களாம். நக்சல் அமைப்பு பலமாக இருக்கும் ஒடிசாவில் இருந்த ஒரு அகதிகள் முகாமில் EPRLF அமைப்பு ஆதரவு தமிழ் மக்கள் நிறைய பேர் தங்க வைக்கப்பட்டிருந்தனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. பல முக்கிய EPRLF தளபதிகளும் அடிக்கடி அந்த ஒடிசா முகாமுக்கு சென்று தங்குவது வழக்கமாக வைத்திருந்தனர்.
EPLF அமைப்பு தலைவர் கே பத்மநாபன் அவர்களும் படுகொலைக்கு முன்பு அந்த முகாமுக்கு சென்றுதான் திரும்பியிருந்தார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்திய ராணுவம் புளொட் அமைப்புக்கு வழங்கிய ஆயுதங்களில் பாதி ஆயுதங்களை புளொட் அமைப்பும் விற்று பணத்தை பார்த்திருக்கிறார்கள். அதே போல 1984ஆம் ஆண்டு சென்னை துறைமுகத்திற்கு வந்த புளொட் அமைப்பின் ஆயுத கப்பலை எப்படி சொதப்பி கஸ்டம்ஸிடம் பறிகொடுத்தனர் என்பதையும் நாம் ஏற்கனவே முன்பு ஒரு வீடியோவில் விரிவாக பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. வதை முகாம்கள். இவ்வாறு பல வழிகளில் தங்கள் ஆயுதங்களை இழந்த புளொட் அமைப்புக்கு தன்னிடம் பயிற்சி முடித்து தயாராக இருக்கும் உறுப்பினர்களுக்கு வழங்க ஆயுதங்கள் இல்லாமல் திணறியது. ஏனெனில் புலிகள் போல் அல்லாமல் புளொட் அமைப்பு ஏராளமான தமிழ் இளைஞர்களை உள்வாங்கிக் கொண்டு அளவுக்கு அதிகமான உறுப்பினர்களை சேர்த்து அவர்களை சமாளிக்க முடியாமல் திணறியது. அதே போல ஈழத்தில் அவர்களுக்கு தேவையான கட்டமைப்புகள், தேவையான பணமும் ஆயுதமும் இல்லாத காரணத்தால் சில மாதங்கள் பயிற்சி என்று இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்களை 2 முதல் 3 ஆண்டுகள் வரையிலும் சில சமயம் அதற்கு மேலாகவும் தமிழ்நாட்டு முகாம்களில் அடைத்து வைத்தனர். அதாவது ஒரு பக்கம் புலிகள் பயிற்சி முடித்த உடனே போராளிகளை ஈழத்திற்கு அனுப்பி சண்டையில் ஈடுபடுத்தி வந்த நிலையில், இன்னொரு பக்கம் புளொட் அமைப்பு பயிற்சி முடித்த தங்கள் உறுப்பினர்களை ஈழத்திற்கு அனுப்பி சண்டையில் ஈடுபடுத்தாமல் தமிழகத்திலே தங்க வைத்துக் கொள்கிறது. அது மட்டுமில்ல, மிக நீண்ட நாட்கள் முகாமில் அடைத்து வைக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு புளொட் அமைப்புக்குள் என்ன நடக்கிறது என்பதை தெரியாமல் வைத்துக் கொண்டனர். இதை மீறி யாராவது கேள்வி கேட்டால் முக்குமூர்த்தி, சங்கிலி, மாணிக்கதாசன் போன்றவர்களால் சித்திரவதை செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்படுவார்கள். 1987ஆம் ஆண்டு இந்தோ ஸ்ரீலங்கன் அக்கார்ட் கையெழுத்து ஆகும்போது ராவிடம் இருந்த டேட்டாவின்படி தமிழ்நாட்டில் அதிக அளவு சொந்த உறுப்பினர்களை கொன்ற அமைப்பாக புளொட் இருந்தது. அதாவது புளொட் அமைப்பானது 600க்கும் மேற்பட்ட தங்கள் சொந்த உறுப்பினர்களையே தமிழ்நாட்டு முகாம்களில் வைத்து அழித்ததாக ரா கூறுகிறது. ஆனால் ராவிடம் இருந்த அபிஷியல் டேட்டாவை விட தமிழ் ஆயுத அமைப்புகள் இன்னும் அதிகமான உட்படுகொலைகளை தங்கள் முகாம்களில் செய்திருப்பார்கள் என்று ரா கூறியது. ராவின் மிரட்டல். புளொட் முகாமில் வைத்து ஏராளமான தமிழ் இளைஞர்கள் அழிக்கப்பட்டாலும் புளொட் அமைப்பில் கிட்டத்தட்ட நம்பர் 2 இடத்தில் இருந்த சந்ததியார் அவர்களை உமா மகேஸ்வரன் போட்டு தள்ளுகிறார். இதை பற்றி டேவிட் ஐயா அவர்கள் சென்னை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த பின் தான் புளொட் முகாமுக்குள் நடக்கும் உட்படுகொலைகளை பற்றிய ஏராளமான செய்திகள் வெளியே கசிய ஆரம்பிக்கிறது. உடனடியாக இந்திய அரசு உமா மகேஸ்வரன் அவர்களை புதுதில்லிக்கு வர சொல்கிறது. அங்கு முதலில் ரா அதிகாரிகள் அவரை சந்தித்து புளொட் அமைப்பு பற்றி வெளிவரும் செய்திகள் எதுவும் சரியில்லை என்று கூறியதோடு இந்த வேலைகள் அனைத்தையும் உங்கள் நாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவரை எச்சரித்தனர். அதே போல பின்பு இந்தியாவின் உள்நாட்டு உளவு பிரிவு ஐபி அதிகாரிகளை உமா மகேஸ்வரன் அவர்கள் சந்தித்த போது கொலைகளை சாதாரணமாக சொல்கிறீர்கள், இதை உங்கள் நாட்டில் வைத்துக் கொள்ளும்படி கூறுகிறார்கள். தமிழ்நாட்டின் உளவு பிரிவு அதாவது கியூ பிரான்ச் தமிழ் அமைப்புகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. அவர்களின் விசாரணை வலையில் புளொட் அமைப்பு மாட்டிக்கொண்டால் பின்பு இந்தியாவின் மத்திய அரசால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று ஐபி அதிகாரிகள் அவரை எச்சரித்தனர். ஆனால் இந்தியாவின் ரா மற்றும் ஐபி அதிகாரிகளின் எச்சரிக்கைகளை உமா மகேஸ்வரன் அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லையாம். அதாவது புளொட் முகாம்களில் நடந்து வந்த தமிழ் இளைஞர்களின் உட்படுகொலைகள் அதன் பின்னும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருந்ததாம். வரதா பாய் 80களில் இந்திய தலைநகர் தில்லியில் மத்திய அரசின் கவனத்தை ஈர்க்க பல்வேறு தமிழ் அமைப்புகள் அவ்வப்போது ஆர்ப்பாட்டங்களை நடத்துவார்கள். அதே போல புத்தகம் வெளியீடு என பல நிகழ்ச்சிகளும் புதுதில்லியில் தமிழ் அமைப்புகள் நடத்தப்படும். அப்பொழுது திமுக எம்பி வலம்புரி ஜான் அவர்கள் அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார். இவர் குறிப்பாக புளொட் அமைப்புக்கு ஆதரவாக இருந்தவர். இவரது நண்பர் தான் அன்று பம்பாயில் கொடிக்கட்டி பறந்த Underworld தாதா வரதராஜ பாய் என்கின்ற வரதராஜன் முதலியார் அவர்கள் ஆவார். எனவே புதுதில்லியில் நடக்கும் தமிழ் அமைப்புகளின் இந்த நிகழ்ச்சிகளில் வரதராஜன் முதலியார் அவர்களும் கலந்து கொள்வாராம். இதனால் புளொட் அமைப்புக்கு இவரது தொடர்பு எளிதாக கிடைத்துவிட்டது. வரதராஜன் முதலியார் அவர்கள் ஈழத் தமிழர்களுக்கும் தமிழ் ஆயுத அமைப்புகளுக்கும் நிறைய உதவிகளை செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் கேப்டன் குமார் என்ற புனை பெயருடன் புளோட்டின் வாமதேவன் அவர்கள் Bombay சென்று வரதா பாய் அவர்களை சந்திக்கிறார். அவரிடம் கடனாக ஹெராயின் போதைப் பொருள் கிடைக்குமா என்று கேட்கிறார். அதற்கு வரதா பாய் அவர்கள், நான் ஆயுதம் கடத்துவேன், தங்க கட்டிகளை கடத்துவேன், ஏன் ஆட்களை கூட கடத்துவேன், ஆனால் ஒரு நாளும் போதைப் பொருள் பக்கம் போனது கிடையாது, அது பாவம் என்று கூறி வாமதேவனை திருப்பி அனுப்பிவிடுகிறார். அது மட்டுமல்ல, தனது நண்பர் வலம்புரி ஜானை தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை உமா மகேஸ்வரனிடம் கூற சொல்கிறார். வலம்புரி ஜான் அவர்களுக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. இதை பற்றி உமா மகேஸ்வரன் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்ட போது வரதா பாய் ஒரு பேயன், நம்மால் வேறு இடத்தில் வாங்க முடியாதா என்று கூறியிருக்கிறார். உலகம் முழுக்கவும் உள்ள ஆயுத போராளி அமைப்புகள் பலர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுவது வழக்கம். ஏனெனில் அவர்களுக்கு ஆயுதம் வாங்க நிறைய பணம் தேவை. போதைப் பொருள் கடத்தலில் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய தொகை பணம் சம்பாதிப்பது என்பது எளிது. அந்த வகையில் வரதா பாய் போதைப் பொருள் தராத நிலையில் புளொட் அமைப்பும் வேறு இடத்தில் போதைப் பொருளை வாங்கி கடத்தலில் ஈடுபட்டார்களா இல்லையா என்பது தெரியவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.